வணக்கம் ஆயிஷா சதிகா, நான் உங்கள் ஆனந்தன். Tamil Nadu government school teachers vacancy. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் வேக்கன்சி மட்டும் இப்போ ஏலம் போகிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. இந்த செய்தி வழியாக பாருங்கள். S G T and B T தற்காலிக TET pass ஆசிரியர்கள் நிரந்தர பணி நியமனம் செய்யணுன்ற கோரிக்கை ஒரு சங்கத்தின் வழியாக இருக்குது. வருகின்ற பிப்ரவரி மூன்றாம் தேதியிலிருந்து காலவரையற்ற தொடர் போராட்டமாக இருக்குது. இந்த கோரிக்கை வந்து பிரதான கோரிக்கையாக கிடையாது. இருபது கோரிக்கைகளை இதுவும் ஒரு கோரிக்கை. ஆக்டர் ஜியோ ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர்கள் இயக்கங்களின் நடவடிக்கை குழு, இந்த ஆக்டர் ஜியோ அமைப்பு சார்பாக வருகின்ற பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலவரையற்ற வேலை நிறுத்தம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இது பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. இந்த பத்திரிகை செய்தி என்னைக்கு வருதுன்னா இன்னைக்கு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் மூணு முப்பது மணி அளவில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த உள்ளோம். கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங் இந்த செய்தி வரப்போகுது. இதில் இருபது கோரிக்கைகளில் மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய கோரிக்கைன்னு ஒன்று இருக்குது. இது வந்து வேலை வாய்ப்பு இல்லாத ஆசிரியர்களுக்கான ஒரு புதிய கோரிக்கை எப்படி இருக்கான்னு தெரிய வரப்போகுது. இந்த லாஸ்ட் நாலு லைன் இருக்குது பாருங்கள். டெட்டு தேர்வில் அங்கேருந்து படித்து பார்க்கலாம். டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு பள்ளிகளில் தொகுப்பூதியத்தில் பணியாற்றும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களை எவ்வித நிபந்தனையும் இல்லாமல் நிரந்தரப்படுத்த வேண்டும் என்கின்ற இருபது அம்ச கோரிக்கைகள். சரி, இது மீதி பத்தொன்பது கோரிக்கைகள் அரசு பள்ளி சார்ந்தது. இது எப்படி போயிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு, அதாவது ஆக்டோஜியோ அமைப்பிற்கு இந்த மாதிரி ஒரு கோரிக்கை லெட்டர் பேடு போயிருக்கும். அது போனதுனால இந்த ஐந்து கோரிக்கைகளோட தொகுப்பு தான் இந்த இடத்துல இடம்பெற்றிருக்கு. சரி, அப்படி என்ன அஞ்சு கோரிக்கைகள் கொடுத்துருக்காங்க? இது ஒரு புதிய குழுவாக இருக்குது, புதிய கோரிக்கையாக இருக்குது. அதை தான் நான் சொன்னேன். தமிழ்நாடு அரசு பள்ளியில் இருக்கிற டீச்சர்ஸ் வேக்கன்சி ஏலம் போடுற மாதிரி ஆயிடுச்சு. டெட்டு பாஸ் ஆனவங்க கேட்குறாங்க, நியமன தேர்வில் சிவி போகணும் கேட்குறாங்க, சிவி போகாமல் இருக்கணும்னு கேட்குறாங்க. எல்லாருமே ஏலம் போட்டு கேட்குற நிலமையில தான் இருக்குது. இந்த கோரிக்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். தற்காலிக ஆசிரியர்கள் பதினாயிரம் பணியிடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அரசு பள்ளிகளில் பணிபுரியும் டெட்டு தேர்ச்சி பெற்ற சுமார் நாலாயிரம் S G T and B T ஆசிரியர்களை எவ்வித நிபந்தனையுமின்றி நிரந்தரப்படுத்தணும். இது யார் கேட்குறாங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களாக பணிபுரியணும் டெட்டு பாஸ் ஆனவங்க கேட்குறாங்க. அரசுக்கு நிதி நெருக்கடி இருப்பின் எமிஸ் விவர அடிப்படையிலும் டெட்டு சீனியாரிட்டி அடிப்படையிலும் தொகுப்பூதியத்தில் நிரப்பி பணி பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். அடுத்து அரசு பள்ளிகள் டெட்டு தேர்ச்சி பெற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் முதல் தற்காலிக ஆசிரியர் பணியாற்றி ஓராண்டு முதல் நான்காண்டு வரை பணிபுரிந்து பணி வாய்ப்பை இழந்தவர்களுக்கு டெட்டு தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் பணிபுரியும் இடங்களை நிரப்புதல். இது வந்து காம்ப்ளெக்ஸான ஒரு கோரிக்கையாக இருக்குது. கிளியராக உங்களுக்கு புரியும். டெட்டு பாஸ் ஆகிட்டு தற்காலிக ஆசிரியர் நாலு வருஷமாக ஸ்கூலுக்காக வேலை செஞ்சுன்னு இருக்காங்க.
பணி வாய்ப்பை இழந்தவர்கள்னா நியமன தேர்வு எழுதி அதில் வாய்ப்பு கிடைக்காதவர்கள், டெட்டு அதான் பணிபுரிந்து பணி வாய்ப்பை இழந்தவர்களுக்கு நியமன தேர்வு எழுதி பணி வாய்ப்பை இழந்திருக்காங்க. ஆனால் அவர்கள் வந்து அரசு பள்ளி தற்காலிக ஆசிரியர் பணி புரிஞ்சுருக்காங்க, டெட்டும் பாஸ் ஆகிருக்காங்க. அதனால் அவங்கள ஃபில் பண்ண சொல்லி கேட்குறாங்க. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு கொடுத்ததைப் போலவே எங்களுக்கும் மே மாதத்திற்கு கருணை தொகுதியாக தொகையாக பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏப்ரல் மந்த் வரும் தான் சேலரி வரும், கடைசியாக மே மந்த் இருக்காதுன்றாங்க. ஆனால் மே மந்த்து இல்லை, தற்காலிக ஆசிரியரை பொறுத்தவரையும் ஏப்ரல் மே மந்த்து சேலரி கிடையாது. பிஜி அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா பி மார்ச் மாதமே நிறுத்திடுவாங்க. பிடிஏ SGT எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் மந்த்தே வந்து ரிலீவ் பண்ண சொல்கிறதுனால ஏப்ரல் மேவே வந்து சம்பளம் இருக்காது. அடுத்து இறுதியாக ஒன்று கேட்டிருக்காங்க, மாதத்திற்கு தற்செயல் விடுப்பாக சிஎல் ஒன்று கேஷுவல் ஒன்று கேட்குறாங்க. ஒரு நாளேனும் விடுமுறை அளிப்பதை உறுதி செய்ய வேண்டும். இது வந்து இப்போ புரியுதுங்களா டைட்டில் ஏன்ட்டு? டெட்டு பாஸ் ஆன தற்காலிக ஆசிரியர்கள் பணி நிரந்தர கோரிக்கை பிப்ரவரி மூன்றாம் தேதி முதல் அரசு பள்ளி ஆசிரியர் சங்கம் சார்பாக நடக்குது. இது மிக முக்கியமான ஒரு செய்தி, தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புங்க. இதோட தீவிரம் என்னன்றது உங்களுக்கு மட்டும்தான் புரியும். உங்கள் கோரிக்கைகள், கேள்விகள், பரிந்துரைகள், தகவல்கள் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த செய்தியோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷா அச்சம் தவிர.